ஸோ நம்ம போக வேண்டிய ஃப்ளைட் அங்கே நிற்கிது பாருங்க. ரஷ்யன் பார்டர்ஸுக்குள்ளே வரக்கூடாது, அப்படி வந்தால் ரஷ்யன் சுட்டு தள்ளிடுவாங்க. பாருங்கள், முன்னாடியே நான் சொன்ன மாதிரி அப்படியே கீழே போகுது பாருங்க. அப்பா ஸ்னோ. ஸோ ஒரு பேஸ்ட்ரி, ஏதோ கஸ்டர்ட் மாதிரி.
잠시 후 비디오 화면을 계속 사용하실 수
It's time to land in Korea. Welcome to Korea. மக்கள் பார்த்தீங்கன்னா தழுக்கு முழுக்குன்னு தக்காளி பழம் மாதிரி இருக்காங்க. இங்கே பாருங்க, வயர்லெஸ் சார்ஜ். வணக்கம் வணக்கம், welcome to next. எங்க மறுபடியும் நம்ம வந்து அடுத்த ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த தடவை கொஞ்சம் லாங் ட்ரிப்பாக போகிறோம். இப்போ வந்து எங்கே இருக்கோம்னா ஹாம்பூர்க் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். ஸோ இங்கேருந்து ஹாம்பூர்க்லேருந்து நம்ம சவுத் கொரியா போகிறோம். ஸோ ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா இந்த தடவை நம்ம வழக்கமாக போகிற மாதிரி 2-3 நாள்லாம் போக போகிறதில்ல. இந்த தடவை நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் போகிறோம். எப்படின்னா ஹாம்பூர்க்லேருந்து amsterdam போயிட்டு ஆம்ஸ்டர்டாம்லேருந்து 12 ஹவர்ஸ் ஜேர்னி பண்ணி நம்ம வந்து சவுத் கொரியா சோலுங்கிற கேபிட்டலுக்கு போகிறோம். அப்புறம் அங்கேருந்து நம்ம Busan உங்கிற ஒரு சின்ன சிட்டிக்கு போகிறோம். ஸோ செக்யூரிட்டி செக்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம கேட்டை நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம 3 ஃப்ளைட்டு பிடிக்க போகிறோம். KLM ஏர்லைன்ஸ்குள்ளே போகிறோம். இங்கேருந்து amsterdam போகிறோம், முன்னாடியே சொன்ன மாதிரி. ஸோ போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸோ நம்ம இன்றைக்கி உட்காந்துருக்கிறது KLMோட லோக்கல் ஃப்ளைட்ஸு. இது வந்து யூரோப்பில் மட்டும்தான் போகும். ஸோ அங்கேருந்து ஆம்ஸ்டர்டாம்லேருந்து போகிற KLM flight வந்து Seoul போகுது. ஸோ அந்த ஃப்ளைட் இதை விட ப்ராடாக இருக்கும். அது இதுவே ஓகே தான். எனக்கு தெரிஞ்சு லெக் ரூம்லாம் சஃபிஷியண்ட்டாக தான் இருக்குது. கொஞ்சம் கேப் இருக்குது. ஸோ ஓகே தான், KLM is good. Amsterdam ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆகிடுச்சு. இங்கே ஃப்ளைட்டுக்கு ரொம்ப கம்மி டைம்னு நினச்சி ஓடி வந்தேன். பட் ஃப்ளைட் 1 hour delay போல், அதனால் பொறுமையாக போகலான்ட்டாங்க. ஸோ amsterdam போய்ட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
ஸோ இப்போ நம்ம amsterdam ஏர்போர்ட்டில் இருக்கோம். நம்ம இங்கே இருக்கிற டைம் ஜோன் பார்த்தீங்கன்னா கிரீன்விச் மீன் டைம் +1 வின்டர்னால, சம்மர்னால் இங்கே +2 மாற்றிடுவாங்க. நம்ம போகிறது சியோலு. Seoul வந்து பார்த்தீங்கன்னா கிரீன்விச் மீன் டைம் வந்து +9 அப்படின்னா இங்கேக்கும் அங்கேக்கும் 8 ஹவர்ஸ் டிஃப்ரென்ஸு. இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா 4.5 ஹவர்ஸ் தான் டிஃப்ரென்ஸு. ஸோ சோலில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாளாக இருக்கும். அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு சூரியன் உதிக்கும், இங்கே லேட்டாக உதிக்கும். ஸோ கிரீன்விச் மீன் டைம் பற்றி நிறையா தெரியணுன்னா நம்மளோட லண்டன் சீரீஸ் பாருங்கள். அந்த டைமிங் எப்படி வந்து கால்குலேட் பண்ணணும்னு அதில் தெளிவாக சொல்லியிருப்போம். ஸோ நம்ம இன்னும் கேட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஸோ கேட்டு F8 தான் நம்மளோட கேட்டு. ஸோ கேட்டில் போய் வெயிட் பண்ணுவோம். 1 ஹவர் ஆகும். ஸோ நம்ம டைமுக்கு வந்தாச்சு. ஸோ நம்ம போக வேண்டிய ஃப்ளைட் அங்கே நிற்கிது பாருங்கள். ஸோ இது KLM ஏர்லைன்ஸோட என்டர்டெயின்மெண்ட் ஸ்க்ரீன். இதில் மேலே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ஃப்ளைட் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, ஃப்ளைட் எப்போ லேண்ட் ஆகுது. ஸோ இன்னும் 10 hour 42 minutes இருக்குது. இதில் எப்பப்பெல்லாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பாடு தருவாங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு வார்ம் மீல் தராங்க. ஸோ ஃப்ளைட்டு இப்போ வந்து இந்த கிரே கலர் இருக்குல்ல, இந்த கிரே கலர் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு வந்துச்சுன்னா நம்மளுக்கு சாப்பாடு தருவாங்க. அதுக்கப்புறம் ஸ்மால் ரெஃப்ரெஷ்மெண்ட் இந்த டைமில். ஸோ நம்ம வந்து கேலியில் போய் நம்மளே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்மளுக்கு வந்து சின்னதாக ஏதாவது ஸ்நாக்ஸு, தண்ணி எது வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். திருப்பியும் அரௌண்ட் here நம்மளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் தராங்க. ஸோ இதை கிளியராக அவங்களே ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஏற்றாப்புல நம்ம வந்து கால்குலேட் பண்ணி தூங்குறதும் முழிக்கிறதும் நம்ம பார்த்துக்கலாம். இன்ட்ரெஸ்டாக இருக்குல்ல? ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது இருக்குல்ல, இதுதான் மூவிங் மேப்பு. இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங் இருக்குன்னு சொல்லணும்னா, இப்போ வந்து ஃப்ளைட் வந்து இங்கே amsterdam AMS எழுதிருக்குல்ல, amsterdam வந்து கிளம்பியிருக்கு. இங்கே ICN இருக்குது பாருங்கள் இந்த லாஸ்ட்டில். ஸோ அதுதான் வந்து incheon airport, சியோலோட ஏர்போர்ட்டு. ஸோ இன்னும் 10 hour 35 minutes இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்டிங் என்னென்னா, எந்த யூரோப்பியன் ஃப்ளைட்ஸும் இந்த ரஷ்யன் பார்டர்ஸுக்குள்ளே வரக்கூடாது. அப்படி வந்தால் ரஷ்யன் சுட்டு தள்ளிடுவாங்க. இது தெரியுமா நிறைய பேத்துக்கு? ஏன்னா russia ukraine war இப்போ நடந்துகிட்ருக்கு. அதனால் ரஷ்யாவுக்கும் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கும் வந்து பயங்கர பனிப்போர் நடக்குதுன்னே சொல்லலாம். ஸோ that Russian ஃப்ளைட்ஸும் யூரோப்பியன் ஏரியாஸை கிராஸ் பண்ணக்கூடாது, யூரோப்பியன் ஃப்ளைட்ஸும் ரஷ்யன் ஏரியாவை கிராஸ் பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் மியூச்சுவல் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அப்படி மீறினா சுட்டு தள்ளப்படணும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா சதர்ன் யூரோப்பு, அப்புறம் இந்த சைடு கல்ஃபு, அப்படியே நம்ம பாகிஸ்தான், அப்படியே சைனா பார்டருக்குள்ளே வந்து அதுக்கப்புறமா Seoul போகும். இதே முன்னாடி பார்த்தீங்கன்னா amsterdam ஸ்ட்ரைட்டாக இப்படி போயிடும், அது ஷார்ட்டஸ்ட் ரூட்டு. இப்போ எல்லாமே இப்படி சுற்றி தான் போகுது. இதனாலே அதிக ஃபியூயலு, ஈவன் ஃப்ளைட் டிக்கெட் கூட அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ ரஷ்யாவுக்குள்ளே எந்தெந்த கண்ட்ரிஸ் வந்து ஃப்ளைட்டு ஓட்டலான்னா சைனா ஓட்டலாம், இந்தியா ஓட்டலாம், அந்த மாதிரி ரஷ்யன் ஈவன் துர்க்கி கண்ட்ரி கூட ஓட்டலாம். ஸோ இது மாதிரி ரஷ்யன் கூட இப்போதைக்கு யார் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்களோ அவங்க மட்டும் ரஷ்யன் பார்டர் கிராஸ் பண்ணலாம். ஸோ இப்போ சைனா பொறுத்த வரைக்கும் யூரோப்லேயும் ஃப்ரெண்ட்ஸ் தான், ரஷ்யன்ஸ் கூடயும் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ அதனால் அவங்க வந்து ரஷ்யன் பார்டர்லேயும் ட்ரைவ் பண்ணலாம், அதே மாதிரி யூரோப் பார்டர்லேயும் வண்டி ஓட்டலாம். ஸோ கஷ்டப்படுறது பார்த்தீங்கன்னா யூரோப்பியன்ஸும் ரஷ்யன்ஸும் தான். சொன்ன டைமுக்கு முன்னாடியே சாப்பாடு வந்துருச்சு. பாருங்கள், இன்னும் அந்த கிரே கலர் வந்து இன்னும் சாப்பாடு ஐக்கான டச் பண்ணல. ஆனால் இங்கே பாருங்க, சாப்பாடு வந்துருச்சு. So chicken, rice, broccoli, bread, அப்புறம் இந்த தக்காளி, இல்லை பப்ரிக்கான்னு நினைக்கிறேன், பப்ரிக்காவும் டொமேட்டோவும் வச்சுருக்காங்க. சீஸு, ப்ரெட்டு, ஆரஞ்சஸ். அருமையான சாப்பாடு. சாப்பாடுக்கு எல்லாம் வச்சானுங்க, ஒரு ஸ்வீட் வைக்கல. பாருங்க, முன்னாடியே நான் சொன்ன மாதிரி அப்படியே கீழே போகுது பாருங்க. ஆனால் பாருங்க, இந்த சண்டேனால எவ்வளோ கஷ்டம்னு எல்லாத்துக்கும். Fuel waste, money waste, time waste. இதுவே இப்படி ஸ்ட்ரைட்டாக போயிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் சேவ் பண்ணியிருக்கலாம். ஃப்ளைட்டு போகிறதுக்கு 4 ஹவர்ஸ் ஆகும். இப்போ நம்ம எங்கே பறந்துக்கிட்டு இருக்கோம்னா சைனாவில் பறந்துட்டுருக்கோம். ஆனால் வெளியில் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்னோவாக இருக்குது. இப்போ பார்ப்போம், வெளியில் பாருங்க. பா செம்ம ஸ்னோ, அப்படியே மலை மாதிரி ஸ்னோ குமிஞ்சு கிடக்கு பாருங்க. சூப்பராக இருக்குது. Hi, good morning. இப்போ நம்ம வந்து எங்கே போயிட்டு இருக்கோம்னா பீஜிங் மேலே பறந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் 1 ஹவரில் Seoul ரீச் ஆயிடுவோம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்துருச்சு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்க்கு என்ன வந்திருக்கு பாருங்களா. ஸோ ஒரு பேஸ்ட்ரி, ஏதோ கஸ்டர்ட் மாதிரி இருக்குது, அப்புறம் சம் ஃப்ரூட்ஸ், அப்புறம் காஃபி. இதுதான் இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ வாங்க என்ஜாய் பண்ணுவோம்.
않으신 경우 비디오 화면을 계속 사용하실 수 있으며 팔걸이는 아래로 눌러주시기 바랍니다. 기내 안전카드를
It's time to land in Korea.
Welcome to Korea. Korea பாசத்துடன் நம்மளை அழைத்து விட்டது. இமிகிரேஷன் முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
கைஸ், கொரியா வந்துட்டோம், ஏர்போர்ட்டில் இருக்கோம். ஸோ இங்கேருந்து Seoul ஏர்போர்ட்லேருந்து நம்ம அடுத்து Busan போகணும். அந்த ஃப்ளைட் இன்னும் நம்மளுக்கு 2 மணி நேரம் இருக்குது. ஆனால் இப்போ என்னென்னா, இங்கே மக்கள் பார்த்தீங்கன்னா தழுக்கு முழுக்குன்னு தக்காளி பழம் மாதிரி இருக்காங்க. அப்படியே தலை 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 தலைன்னு, அதாவது ஸ்கின்ல ஒரு டாட்டு கூட இல்லை. எல்லோரும் வலு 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 வலுன்னு மொசைக் தரையில் பார்த்த மாதிரி அவ்வளோ சாஃப்டாக. நம்ம போக போக பார்ப்போம் கொரியன்ஸு இந்த வீடியோவில். இருந்தாலும் இவங்களை பார்க்க வித்தியாசமாக இருக்காங்க. செக்யூரிட்டி செக்யூரிட்டி நல்லா மரியாதையாக பேசுகிறாங்க. அதுதான் வந்து நல்ல விஷயம். மித்த இடத்துலலாம் இப்படிலாம் பேச மாட்டாங்க. இந்த ஏர்போர்ட்டே அம்சமாக இருக்குது, பாருங்களேன். ஸோ கேட்டுக்கு வந்துட்டோம் 238க்கு. ஸோ ஃப்ளைட்டுக்கு இன்னும் 1 hour இருக்குது. இங்கே பாருங்களேன், நம்ம உட்கார சீட்டிங் எப்படி இருக்குன்னு. இது என்ன புதுசாக இருக்குன்றீங்களா? இங்கே பாருங்கள், ஒயர்லெஸ் சார்ஜ். அதே மாதிரி ப்ளக்கும் இருக்குது இந்த சைடு. சூப்பராக இருக்குல்ல? ஸோ அடுத்த Busan ஃப்ளைட்டுக்கு நம்ம லோட் ஆக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ Busan ஃப்ளைட்டை போய் பிடிச்சிட்டு இன்னும் 1 ஹவரில் Busan போய் இறங்கிடுவோம். இங்கே ஆல்ரெடி டைம் வந்து ஈவினிங் 7:35 ஆயிடுச்சு. ஸோ ஜெர்மனிக்கும் இங்கேக்கும் பார்த்தீங்கனாலே 8 ஹவர்ஸ் டிஃப்ரென்ஸு. அங்கே காலையில் 11 o'clock இருக்கும், இங்கே இப்போ 7:35 ஆயிடுச்சு. Boarding started. இன்ச்சியான்லேருந்து கிளம்பிட்டோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கொரியன் ஏரில் ஏறி இருக்கோம் Busan போகிறதுக்கு. கொரியன் ஏர் சூப்பராக இருக்குது. ஈவன் இங்கேருந்து 1 hour தான் ஃப்ளைட்டு. ஆனால் கொரியன் ஏர் பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பேஷியஸாக என்டர்டெயின்மெண்ட் ஸ்க்ரீனோடு இருக்குது. நீங்களே பாருங்களேன், என்டர்டெயின்மெண்ட் ஸ்க்ரீனு நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. Super flight. நம்ம அங்கே பார்த்தோம்னா பழைய KLM flight ஹாம்பூர்லேருந்து amsterdam, அதை விட இது செம்மையாக இருக்குது. இந்த ஃப்ளைட்டு க்ளீனாக நீட்டாக இருக்குது. அதுதான் மெயினு. ரெண்டாவது எல்லாத்துக்கும் ஏர்ஃபோன் வேறு ஃப்ரீயாக தர்றாங்க. ஒய்ஃபை வேறு இருக்குது ஆன் போர்டில். சூப்பரில். ஸோ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா மேப்பு? ஸோ இதுதான் Seoul. சோல்லேருந்து நம்ம Busan சவுத் ஆஃப் கொரியாவுக்கு போகிறோம். பார்த்தீங்கன்னா incheon international airport தான். இந்த பூசானில் இருக்க கிம்ஹேவும் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் தான். எனக்கு இன்னமும் ஒரு டவுட்டு, நம்ம இன்ச்சியான்லேருந்து லேண்ட் ஆனதுக்கப்புறம் இமிக்ரேஷனே பண்ணலை. ஆனால் மேபி நம்ம பூசானில் இமிக்ரேஷன் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கொரியாக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது நம்மளுக்கு 2 ஃபார்ம் கொடுப்பாங்க. ஒன்று வந்து yellow colour health insurance form, ஒன்று வந்து ஹெல்த்து டிக்ளரேஷன் ஃபார்மு, நம்மளுக்கு ஏதாவது சிம்டம்ஸ் ஏதாவது இருக்கான்னு சொல்லி. இன்னொன்று வந்து இந்தியாவில் கொடுக்குற மாதிரி ஒரு இமிக்ரேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. ஸோ இது ரெண்டையும் நம்ம ஃபில்அப் பண்ணி நம்ம இமிக்ரேஷனில் கொடுத்தா தான் நம்மளை உள்ளார அலோவ் பண்ணுவாங்க. இந்த ஹெல்த் டிக்ளரேஷன் ஃபார்மில் ஒன்றுமே இல்லை, நம்மளுக்கு ஏதாவது சிம்டம்ஸு, கோல்டு, பிளட் மியூக்கஸ்ஸு, இல்லை ஏதாவது சிம்டம்ஸ், ஹெட்டேக்கு ஏதாவது லாஸ்ட்டு 21 டேஸில் இருந்திருக்கான்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் எந்தெந்த கண்ட்ரி லாஸ்ட் 21 டேஸில் விசிட் பண்ணோமான்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் இமிக்ரேஷன் ஃபார்மில் ஆஸ் யூஷுவல் பாஸ்போர்ட் நம்பர் இதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இது என்ட்ரு ஆகும்போது நம்ம இது ரெண்டு ஃபார்மையும் ஃபில்அப் பண்ணணும். நீங்கள் ரெடியாக இருந்துக்கோங்க, பேனாவோடு இருந்துக்கோங்க. ஆனால் இவங்க இன்னும் ஃப்ரெண்ட்லியாக என்ன பண்ணுறாங்க, பேனாவோட ஃபார்ம் வித்து பேனாவோட கொடுக்குறாங்க. எவ்வளோ ஃப்ரெண்ட்லி பார்த்துக்கோங்க. அதனால் கொரியா வரும்போது இது ரெண்டு விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மெயினாக பாஸ்போர்ட் நம்பரை கையில் வச்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அப்புறம் ஃப்ளைட் நம்பர். ஸோ ஹோட்டல் ரூமுக்கு வந்தாச்சு. அடுத்த 27 நைட்ஸ் இந்த ரூம் தான். ஸோ ரைட் சைடில் பாத்ரூம், ஹால், டிவியோட பெரிய பால்கனி. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உயரமான பில்டிங் தான். ஏகப்பட்ட மக்கள் வாழ்கிறாங்க. வாஷிங் மிஷின், கிச்சன், நம்மளுக்கென்று தனியான ஒரு பெட்ரூம், பெட்ரூம்லேயே ஒரு டிவி, பரவாயில்லையே, சூப்பராக இருக்குது. ஒர்க்கிங் டேபிள் ரொம்ப லக்ஸுரியாக இருக்கே. ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, தூங்கணும். இப்போ ஜெர்மனியில் மதியம், இங்கே நைட்டு 11 ஆயிடுச்சு. அதனால் தூங்கி இந்த ஒரு டைமுக்கு நம்ம அடாப்ட் ஆகும். டே 1க்கு பாய்.